இந்தியா எதிரிகளை சமாளிப்பதற்காக மீரஜ் 2000 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த இரண்டாம் தர போர் விமானத்தை கூடிய விரைவில் கத்தார் மற்றும் கிரீஸிடமிருந்து ஆர்டர் செய்து வாங்க போறாங்க. இதனால் இந்தியா தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த போர் விமானத்தை தயாரிப்பதில் எந்த மாதிரி சிக்கல் இருக்கிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இதை பற்றியில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சீனா இந்தியாவை சமாளிப்பதற்காக யுவான் வாங் 07 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆராய்ச்சி கப்பலை இந்திய பெருங்கடலில் விட போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய எல்லைக்கு அருகில் 350 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு புதிய ஏர்போர்ட்டை கட்ட சீனா முடிவெடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் மீரஜ் 2000 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த இரண்டாம் தர போர் விமானத்தை கத்தார் மற்றும் கிரீஸிடமிருந்து ஆர்டர் செய்து வாங்க போறாங்க. ஆக்சுவலா இதனுடைய வேல்யூ சுமார் 500 கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 18 இரண்டாம் தர போர் விமானத்தை ஆர்டர் செய்து வாங்க போறாங்க. ஆக்சுவலா இதனுடன் இன்ஜின் மற்றும் டெஸ்டிங் எல்லா ஃபெசிலிட்டியும் இதில் இன்க்ளூடிங் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடன் இன்னொரு 500 கோடி வந்து நம்ம பே பண்ணோம்னா அடிஷ்னலா இன்னொரு இன்ஜினும் நிறைய பேர் பார்ட்ஸும் அடிஷ்னலாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 10 வருஷம் வந்து லைஃப் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதே மாதிரியே கிட்டத்தட்ட 1500 மணி நேரம் தொடர்ந்து விண்ணில் பறக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய வேல்யூ ஒரு போர் விமானத்தை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வாங்கணும்னா மீரஜ் 2000 வேல்யூ சுமார் 66 கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே நம்ம தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை நம்ம மேனுஃபேக்சரிங் செஞ்சோம்னா சுமார் $43 பில்லியன் மட்டும்தான் ஆகும். ஆக்சுவலா இதற்கு முக்கியமான காரணம் மீரஜ் 2000 நம்ம வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணி வாங்குறோம். பட் இந்த தேஜஸ் போர் விமானத்தை இந்தியாவிலேயே தயாரிக்கிறோம். அதுதான் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. பட் இந்தியாவில் கரண்டா தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் வந்து அவைலபிளாக அதிகமாக கிடையாது. இப்போதான் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இந்தியா அந்த ஷார்டேஜை சமாளிப்பதற்காக தான் இந்தியா அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேஜஸ் போர் விமானத்தினுடைய ஸ்பீடு வந்து மேக் 1 to 1.8 வேகத்தில் மட்டும்தான் செல்லக்கூடியது. அதே மாதிரியே மீரஜ் 2000 வந்து மேக் 2 to 2.5 வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரெண்டுலேயுமே ஏவியோனிக் சிஸ்டம் இதில் பொருத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது எல்லாமே வந்து மல்டி ரோல் ஃபைட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இந்த தேஜஸ் MK-1Aல வந்து AESA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ரேடார் வந்து இதில் இருக்கின்ற காரணத்தினால் எதிரிகளை தொடர்ந்து கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் சீனா இந்தியாவை கண்காணிப்பதற்காக யுவான் வாங் 07 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஆராய்ச்சி கப்பலை இந்திய பெருங்கடலில் அனுப்ப போறாங்க. இது முக்கியமாக இந்தியாவை வேவு பார்ப்பதற்காக தான் அனுப்ப போறாங்க. ஆல்ரெடி 2022 2024 வரை 2 வருடமாக பல்வேறு வகையான ஆராய்ச்சி கப்பலை இந்தியாவை கண்காணிப்பதற்கு தொடர்ந்து இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா அதனுடைய ஒரு பகுதியாக இப்பொழுது யுவான் வாங் 07 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான கப்பலை இந்திய பெருங்கடலுக்கு அனுப்ப போறாங்க. இதில் நிறைய முக்கியமான டெக்னாலஜிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமாக சென்சார்கள் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதன் மூலமாக ஆராய்ச்சி செய்யற அப்படிங்கிற பேர்ல முக்கியமாக இந்தியாவில் எந்த மாதிரி ஏவுகணை சோதனைகள் செய்யறாங்க, அதே மாதிரியே செயற்கைக்கோள்கள் ஏதாவது இருக்குதா, இதை வந்து ஏதாவது ரெடி பண்ணிருக்காங்களா, அந்த மாதிரி பல்வேறு கட்ட ஆராய்ச்சிகள் வேவு பார்ப்பாங்க. அதே மாதிரியே விண்வெளி செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு டேட்டாக்களை இங்கிருந்து சீனாவுக்கு அனுப்பி பல வேலைகளை தொடர்ந்து சீனா செய்துட்டு வர்றாங்க. இது இந்தியாவுக்கு நிறைய பிரச்சனைகளை தொடர்ந்து கொடுத்துட்டு தான் வருது. அது மட்டும் இல்லாம இந்தியா அதற்கு கவுண்டர் அட்டாக் பண்ணும் விதமாக தொடர்ந்து இந்தியா தரப்பிலும் ஒரு ஆராய்ச்சி கப்பலை அனுப்பவும் செய்யறாங்க. இது இந்தியாவுக்கு பாசிவாகவும் பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் சீனா இந்தியாவினுடைய எல்லைக்கு அருகில் கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டர் அருகில் சிச்சுவான் மாகாணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியில் ஏர்போர்ட் கட்டப்போவதாக ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல ஏர்போர்ட் கட்ட பிளான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த பகுதியில் ஏர்போர்ட் தான் கட்ட போறா அப்படின்னு சொல்லி நம்ம எளிதாக விட முடியாது. ஏன்னா அந்த பகுதியில் மக்கள் தொகை அதிகமாக கிடையாது, மக்கள் அதிகமாக வசிக்க போவது கிடையாது. ஆக்சுவலா இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாம இராணுவ பயன்பாட்டுக்காக, அதாவது இந்தியாவினுடைய எல்லையில் எளிதாக இராணுவத்தினர் வருவதற்காக தான் இந்த மாதிரி ஒரு ஏர்போர்ட்டை கட்ட ஒரு முக்கியமான பிளான் போட்டிருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா இதுல ஒரு முக்கியமான ஒரு ஹைவே ரோடு இருக்கு. ஆக்சுவலா அந்த ஹைவே ரோடோட இந்த ஏர்போர்ட் இருக்கும் பொழுது எளிதா வந்து ராணுவ உபகரணங்கள் இங்க வந்து அங்க செல்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இங்க வந்து S217 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஹைவே ரோட்ல நிறைய வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமா நிறைய வந்து டெவலப்மெண்ட் ப்ராடக்ட் வந்து இங்க வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு வருங்காலத்தில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் சைனாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ட்ரோன் வந்து இந்தியாவினுடைய பஞ்சாபில் ஒரு முக்கியமான ட்ரோன் வந்திருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. இதன் மூலமாக இந்திய மிலிட்டரி இராணுவத்தினர் அதை சுட்டு வீழ்த்திருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இந்தியாவில் சைனா மற்றும் பாகிஸ்தான் இராணுவத்தினர் தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரோனை இந்தியாவுக்கு விட்டுட்டு இருக்காங்க. இதை இந்திய இராணுவத்தினர் சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க. இதற்காக இந்தியா ஒரு முக்கியமான டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்டி கவுண்டர் ட்ரோன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ட்ரோன் சிஸ்டத்தை இந்தியா தயாரிச்சுட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதை ஆக்சிகோட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தயாரிச்சுட்டு வர்றாங்க. இதற்காக இந்தியா சுமார் 5000 கோடி ஒதுக்கி இருக்காங்க. இது வருங்காலத்தில் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.